இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மழை நின்ற பிறகும் வடியாத தண்ணீர், கண்ணீரில் மிதக்கும் புதுச்சேரி மக்கள். அறிவிப்பின்றி திறக்கப்பட்ட தமிழக அணைகள், ஆற்று வெள்ளத்தில் தத்தளிக்கும் புதுச்சேரி கிராமங்கள். மழை வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்ட வாலிபர் உடல் மீட்பு, பிரேத பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பு. ஓய்ந்தது கடல் அலை, 10 நாட்களுக்கு பிறகு தொழிலுக்கு சென்ற மீனவர்கள். புதுச்சேரியில் மலட்டாறு நிரம்பி வெள்ள நீர் ஊருக்குள் புகுந்ததால் பண்டக சோழநல்லூர், சொரப்பூர் கிராமங்களிடையே போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெட்ரோல் பங்குகள், 500க்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் ஒரு கிராமத்திலிருந்து மற்றொரு கிராமத்திற்கு செல்ல டிராக்டரை பயன்படுத்தி வருகின்றனர். புதுச்சேரி மலட்டாறில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக பண்டக சோழநல்லூர், கரையாம்புத்தூர், மணப்பட்டு கிராமங்களுக்கு இடையேயான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்க் மற்றும் 500க்கும் மேற்பட்ட வீடுகளை சூழ்ந்துள்ள வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். பொதுமக்களை வெளியேற்றுவதிலும் நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்வதற்கும் அங்குள்ள இளைஞர்கள் டிராக்டர்களை பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் அரசு சார்பில் இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். புதுச்சேரியில் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த வாலிபரின் உடல் வாய்க்கால் அருகே உள்ள வாழைத்தோப்பு பகுதியில் ஒதுங்கியது. ஃபெஞ்சல் புயல் புதுச்சேரியை புரட்டி போட்ட நிலையில் புதுச்சேரி முழுவதும் வெள்ளக்காடாக மாறியது. இதனிடையே லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள தாகூர் நகரை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் என்ற வாலிபர் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை அன்று மாலை பணியை முடித்துவிட்டு வீடு திரும்பவில்லை.
இந்த நிலையில் இன்று அண்ணா நகர் 15வது தெருவில் உள்ள பெரிய வாய்க்காலில் அருகே உள்ள வாழைத்தோப்பில் சடலம் ஒன்று ஒதுங்கியிருந்தது. இதனை கண்ட அங்கிருந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த உருளையன்பேட்டை போலீசார் சடலத்தை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீஸ் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் உயிரிழந்தது தாகூர் நகரை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் என்பதும் கனமழையின் போது வெள்ளத்தில் சிக்கி வாய்க்காலில் அடித்து வரப்பட்ட நிலையில் அண்ணா நகரில் உடல் ஒதுங்கி உள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர். ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த நிலையில் புதுச்சேரியில் 10 நாட்களுக்கு பிறகு ஆழ்கடல் மீனவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் விசைப்படகுகளில் இன்று மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். பெஞ்சல் புயல் சின்னம் காரணமாக கடந்த 23ஆம் தேதி முதல் புதுச்சேரியில் மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனால் மீனவர்கள் தங்களது படகுகளை தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்திருந்தனர். இந்த நிலையில் வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதி மீனவர்களுக்கான வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை எதுவும் இல்லை என்றும், அதனால் இன்று முதல் புதுச்சேரி பகுதி மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லலாம் என நேற்றைய தினம் மீன்வளத்துறை அறிவித்திருந்த நிலையில் அதன்படி 10 நாட்களுக்கு பிறகு இன்று தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் மீனவர்கள் பூஜை செய்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். மேலும் கடலில் ஒரு வாரத்திற்கு தங்கி மீன் பிடிப்பதற்கு ஏதுவாக ஐஸ் கட்டி, டீசல் மற்றும் சமையல் பொருட்களை தங்களுடன் எடுத்து சென்றனர். அதிக மழை பெய்துள்ளதால் அதிகப்படியான மீன்கள் கிடைக்கும் எனவும் மீனவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். சங்கராபரணி ஆற்றில் இரண்டாவது நாளாக ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் புதுச்சேரியில் மணப்பட்டு ஏரி உடைந்து புதுச்சேரியில் இருந்து கடலூர் செல்லும் சாலையில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து ஓடுவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. சாத்தனூர் மற்றும் வீடூர் அணைகளில் நீர் திறப்பால் புதுச்சேரி தென்பெண்ணை மற்றும் சங்கராபரணி ஆறுகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதன் காரணமாக புதுச்சேரியில் ஆற்றை ஒட்டியுள்ள 25க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வெள்ள நீர் புகுந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் புதுச்சேரி தமிழக எல்லை பகுதியான கன்னியகோவில் அருகே உள்ள மணப்பட்டு ஏரி உடைந்து வெள்ள நீர் புதுச்சேரி கடலூர் பிரதான சாலை நடுவே ஆர்ப்பரித்து செல்வதால் புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. வாகனங்கள் ஏதும் புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கும் கடலூரிலிருந்து புதுச்சேரிக்கும் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பரித்து போகும் வெள்ள நீரால் பொதுமக்கள் அப்பகுதியை கடக்கவே மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். இதனால் புதுச்சேரி கடலூர் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. பேருந்துகள், கார் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் ஏதும் கடலூர் சாலையில் செல்லாதவாறு தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மணப்பட்டு ஏரியின் வெள்ள நீர் அங்கு சுற்றியுள்ள கிராமங்களில் சூழ்ந்ததால் அப்பகுதி மக்கள் வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். புதுச்சேரியில் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு ரூபாய் 30,000 நிவாரணம் அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமியை தமிழக விவசாயிகள் சந்தித்து நன்றி தெரிவித்தனர்.
புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பகுதிகளில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையினால் சேதமடைந்த பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு ரூபாய் 30,000 வீதம் நிவாரணமாக வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி நேற்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சரின் அறிவிப்பிற்கு தமிழ்நாடு புதுச்சேரி மாநில விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் முருகையன் தலைமையில் விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து உடனடியாக நிவாரணம் அறிவித்ததற்கு நன்றியை தெரிவித்தனர். புயல் கரையை கடந்து 4 நாட்கள் ஆகியும் மழைநீர் வடியாத காரணத்தினால் சுல்தான்பேட் அருகே ஆத்து வாய்க்கால்பேட் பகுதியில் உள்ள பாத்திமா நகரில் 40க்கும் மேற்பட்ட கார்கள் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. புதுச்சேரியில் கடந்த 30 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பலத்த மழை கொட்டி தீர்த்துள்ளது. கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட் அருகே உள்ள ஆத்து வாய்க்கால்பேட் பாத்திமா நகர் பகுதியில் வீடுகளை சுற்றிலும் மழைநீர் வெள்ளம் போல சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிக அளவிலான மழை பொழிந்ததன் காரணமாக முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. மேலும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் வீடுகளை சுற்றி தேங்கி நிற்கும் மழைநீரால் தவிக்கும் மக்களை மீட்பு படையினர் படகுகள் மூலம் மீட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைத்துள்ளனர். பல்வேறு இடங்களில் குடியிருப்புகளில் சூழ்ந்த வெள்ளம் வடிய தொடங்கியுள்ளது. பல சாலைகளில் தண்ணீர் வடிந்து போக்குவரத்து தொடங்கியது. ஆனால் 3 நாட்களுக்கு பிறகு 4வது நாளான இன்றும் ஆத்துவாய்க்கால்பேட் பாத்திமா நகர் பகுதியில் பெரும்பாலான வீடுகளை சுற்றி வெளியில் வர முடியாத அளவிற்கு மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் இப்பகுதியில் உள்ள மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு மிகுந்த சிரமத்திற்கிடையே வெளியே சென்று வருகின்றனர். மேலும் சாலை மற்றும் குடியிருப்பு பகுதி முழுவதும் தண்ணீர் தேங்கியுள்ளதால் அப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சுமார் 40க்கும் மேற்பட்ட கார்கள் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. இதனால் சுமார் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளது. எனவே அப்பகுதி மக்கள் கூறுகையில் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு தேங்கியிருக்கும் மழைநீரை வெளியேற்றி தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட நபர்கள் சேதமடைந்த பொருட்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த சமூக சேவகர் செந்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு உள்ளிட்ட உதவிகளை வழங்கினார். ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் புதுச்சேரி முழுவதும் மிகுந்த பாதிப்படைந்துள்ளது. மேலும் பல்வேறு பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். இந்த நிலையில் காலாப்பட்டு தொகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சமூக சேவகர் செந்தில் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வீட்டில் முடங்கிய மக்களுக்கு உணவு உள்ளிட்ட உதவிகளை செய்து கொடுத்தார். மேலும் பாதிப்புகள் குறித்து முதலமைச்சரிடம் தெரிவித்து அவர்களுக்கு தேவையான நிவாரணங்களை பெற்றுத் தருவதாகவும் உறுதியளித்தார். அப்போது காலாப்பட்டு தொகுதி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
இல்லை, நீங்கள் வீடு கட்டி அதுக்கு அடுத்தது தான் நம்ம இது ஈஸியாக கட்டிடலாம். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் இருக்கிற டாக்குமெண்ட் இந்த ஃபோட்டோ காப்பிங்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதை நான் வாங்கி தரேன். நான் கேட்கறது வாங்கி தரேன் நான்.
இந்த கரண்ட் சம்மந்தப்பட்ட ஜாமான் எல்லாமே வீணாயிடுச்சு. ஒன்று கூட இல்லை. வச்சிருந்த துணிமணி எல்லாத்தையும் வாரி வாரி வாய்க்கால தான் போட்டோம். அது செல்லுல சரிங்க.
நீங்கள் புதன்கிழமை கூட கொடுங்க.
ஃப்ரிட்ஜு வீணாக போயிடுச்சுப்பா. தண்ணியில் மிதக்குது ஃப்ரிட்ஜு.
ராஜாட்ட கூட ரெடி பண்ணி கொடுங்க.
அதில் இன்னும் ஒரு
நான்
செல்லுல போடுங்க.
அலமாரி திறக்கல.
செல்லுல வச்சுலடா தண்ணி பிடிச்சி செல்லுல
அது இன்னும் அதில் தண்ணி இருக்குது அந்த அலமாரியில்.
இன்னும் ஒரு அலமாரி எடுக்கல.
முன்னால் ரெண்டு தான் திறந்தான், இன்னும் ஒன்று திறக்கவே இல்லை, அப்படியே இருக்குது.
அதை எடுக்கணும். அது தண்ணி
அது மேலே இந்த கட்டை தாண்டிடுச்சு தண்ணி வேறு. ஃபுல்லாக போச்சு. ஃப்ரிட்ஜு, அயன் பாக்ஸு, மிக்ஸி எல்லாம் போயிடுச்சு.
இந்த சைடு மட்டும் தான் எந்த வாட்டியும் இங்கே இவ்வளோ தண்ணி வந்தது இல்லைண்ணா.
ஃபேனு எல்லாமே. இது வரைக்கும் வந்ததே கிடையாது. 20 வருஷம் இது வரைக்கும் வந்ததே
இது
ஏன்
கிடையாது.
வரைக்கும் வந்ததில்லை.
30 வருஷம் ஆகுது இங்க வந்து.
இது வரைக்கும் இந்த மாதிரி வந்ததே கிடையாது.
இதான் செம தண்ணிண்ணா. எப்படி ஃபுல்லாக வந்துச்சு.
கரெக்டாக 11 மணிக்கு ஒன்றே பண்ண முடியல.
எல்லாமே ஐநா இருக்கிற மட்டும்
குழந்தை வச்சு
இன்னும் காலில் தண்ணி வருதுப்பான்னு சொன்ன அதே தான்
இந்த.
டப்புல 2 நிமிஷம் தானே, 2 நிமிஷத்துல அப்படியே டப்புல 2
ஏஞ்சி திறந்தாங்க பாரு, கடல் அலை அடிக்கிற மாதிரி அடிக்குது தண்ணி.
இந்த
நிமிஷத்துல ஃபுல்லாக வந்துச்சு.
இந்த பொண்ணுங்க
பாரு, அவர்
ஒன்றே பண்ண முடியல.
சொல்கிறான்,
செவுத்து உயரத்துக்கு
2.5 கிலோமீட்டர் போகுது.
ஏய் கடல் தண்ணி வந்துருத்துறா, உள்ளார பூந்துத்துறா, வாங்கடா வாங்கடான்றான். அந்த கீழே தண்ணி வருது.
ஃபுல்லாக ஆயிடுச்சு தண்ணி ஃபுல்லாக.
அது அண்ணாண்ட
துணி எல்லாம் மாதிரி ஆமையில நாலஞ்சு துணி எல்லாம் எல்லாம் கிடக்குது, எல்லாம் வீணாக போச்சு.
கட்டில கிட்டல எல்லாம் சோஃபா எல்லாம் வீணா போயிடுச்சு. சோஃபா கீஃபா எல்லாமே வீணாயிடுச்சு.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குறிச்சிக்குப்பம் மற்றும் வைத்திக்குப்பம் பகுதியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னாள் கவுன்சிலர் திரு குமரன் வழக்கறிஞர் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து நிவாரணப் பொருட்கள் வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். உடனடியாக அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்து வழங்கினார். உடன் தொகுதி சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் முரளி, மோகனசுந்தரம், மகேஷ் குமார், ராஜேஷ், தமிழ்ச்செல்வன், கந்தன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் தொகுதியில் மழை பாதிக்கப்பட்ட குடிசை வீடுகளுக்கு தார்பாய்களை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது மழையில் ஒழுகும் நிலையில் உள்ள கூரை வீடுகளை பார்வையிட்டு கூரை மேல் போடுவதற்கு உண்டான தார்பாய் உபகரணங்களும் மற்றும் அரிசியும் 15 நபர்களுக்கு அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி அதிமுக அலுவலகத்தில் வைத்து கொடுக்கப்பட்டது. மக்களும் அவருக்கு நன்றியை தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை தொகுதி கழக செயலாளர் ராஜா ஏற்பாடு செய்திருந்தார். அப்போது தொகுதி அதிமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் புயல் காரணமாக பெய்த தொடர் மழையால் லாஸ்பேட்டை தொகுதியில் பாதிக்கப்பட்டுள்ள இடங்களை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான சிவக்கொழுந்து ரமேஷ் ஆகியோர் பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் கூறினர். மேலும் தொடர் மழையால் வாழ்வாதாரத்தை இழந்து வீட்டிலேயே முடங்கியுள்ள மக்களுக்கு உணவுப் பொருட்கள் கொட்டும் மழையில் வழங்கினர். குறிப்பாக ஜீவானந்தபுரம், பெத்துசெட்பேட், சாந்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று கொட்டும் மழையில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து ரமேஷ் பார்வையிட்டு உணவுப் பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட மணவெளி தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கு அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதம் புருஷோத்தமன் உணவு வழங்கினார். ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் புதுச்சேரி முழுவதும் மிகுந்த பாதிப்படைந்துள்ளது. மேலும் பல்வேறு பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மணவெளி தொகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து உணவு வழங்கி வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக TN பாளையம் நோனாங்குப்பம் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு பால், பிரெட், பிரியாணி போன்றவைகளை வழங்கினார். அப்போது தொகுதி அதிமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட பட்டாணிக்களம் பகுதியில் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதியில் அமமுக மேற்கு மாநில செயலாளர் சேகர் தலைமையில் மதிய உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு வரலாறு காணாத கடும் மழை பொழிவு மற்றும் ஃபெஞ்சல் புயல் காரணமாக பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு தங்களது வாழ்வாதாரங்களை இழந்து பாதிக்கப்பட்டனர். அதன் ஒரு பகுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் தினகரன் ஆணைக்கிணங்க புதுச்சேரி மேற்கு மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பட்டாணிக்களம் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மதிய உணவு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர் காமாட்சி, தொகுதி செயலாளர்கள் செந்தில், கலியமூர்த்தி, அணி செயலாளர் முருகன், அம்மா பேரவை செயலாளர் காண்டீபன், துணை செயலாளர் முனியன், தொகுதி தலைவர் அண்ணாமலை மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஃபெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட அரும்பார்த்தபுரம், தக்கக்குட்டை, பிச்சைவிரான்பேட் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் உள்ள மக்களுக்கு அமமுக இணை செயலாளர் லாவண்யா அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வரலாறு காணாத கடும் மழைப்பொழிவு மற்றும் ஃபெஞ்சல் புயல் காரணமாக பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு தங்களது வாழ்வாதாரங்களை இழந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க புதுச்சேரி மேற்கு மாநில கழக செயலாளர் சேகர் அறிவுறுத்தலின்படி நேற்று இரண்டாவது நாளாக புயல் மழையால் பாதிக்கப்பட்ட உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம், தக்கக்குட்டை, பிச்சைவிரான்பேட், ஜவஹர் நகர், மேரி உழவர்கரை, மூலக்குளம் உள்ளிட்ட பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் மழையால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் மதிய உணவு வழங்கினார். மேலும் இணைச் செயலாளர் லாவண்யா பேசுகையில், உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் என்னை எந்த நேரத்திலும் தொடர்பு கொள்ளலாம் என்று மழையால் பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்களிடம் கூறினார். இதில் கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கோர்க்காடு கிராமத்தில் உள்ள ஜாராம் சொசைட்டி முதியோர் இல்லத்தில் 11 முதியவர்கள் திடீரென வெள்ளத்தில் சிக்கியதால் நடுக்குப்பம் மீனவ கிராமத்தை சார்ந்த வீரன், வாசு, முருகன் ஆகியோர்களுடைய சிறிய ஃபைபர் போர்டில் கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம் மற்றும் மண்வாசம் அமைப்பு மற்றும் மண்ணுக்கும் மக்களுக்கும் இவர்கள் உதவியுடன் ஆம்புலன்ஸ் மணி ஆகியோர் அங்கிருந்த 70 வயதுக்கு மேற்பட்ட 11 வயதான பெண்களை மீட்டு திருக்காஞ்சியில் அரசாங்கம் துவக்கியுள்ள முகாமில் தங்க வைத்தனர். உழவர்கரை தொகுதி மூலக்குளம் வசந்தராஜா தியேட்டர் அருகே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அமமுக இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் நிவாரண உதவி வழங்கப்பட்டது. புயல், காற்று, மழை வெள்ளத்தால் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மரங்கள் விழுந்தும், வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தும், வீடுகள் இடிந்தும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பித்துள்ளது. இதனையடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் தினகரன் ஆணைக்கிணங்க சேகர் அறிவுறுத்தலின்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சார்பில் மூலக்குளம் வசந்தராஜா தியேட்டர் அருகே பாதிக்கப்பட்ட பகுதிகளை புதுச்சேரி அமமுக இணை செயலாளர் லாவண்யா நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து தருவதாக உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாய், போர்வை, தலையணை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். மேலும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள், பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மழை நின்ற பிறகும் வடியாத தண்ணீர், கண்ணீரில் மிதக்கும் புதுச்சேரி மக்கள். அறிவிப்பின்றி திறக்கப்பட்ட தமிழக அணைகள், ஆற்று வெள்ளத்தில் தத்தளிக்கும் புதுச்சேரி கிராமங்கள். மழை வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்ட வாலிபர் உடல் மீட்பு, பிரேத பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பு.
ஓய்ந்தது கடல் அலை. 10 நாட்களுக்கு பிறகு தொழிலுக்கு சென்ற மீனவர்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.